எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல காரிய சித்தி தரும் எளிமையான அதே நேரம் சக்தி வாய்ந்த சித்தர் மந்திரம் பற்றி பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகத்தில் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்து இன்றளவிலும் உயிரோடு சூட்சம வடிவத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களை தான் நாம சித்தர்கள்னு சொல்றோம். சித்தர்கள் பலர் இருந்தாலும் பதினெட்டு சித்தர்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற சித்தர்களாக சொல்லப்படுறாங்க. அப்படிப்பட்ட சித்தர்கள் அருளிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் நாம இப்ப பார்க்க போறோம். யார் ஒருவர் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவாங்க. அப்படி காரியத்தில் வெற்றி பெறவும் இது நாள் வரை வாழ்க்கையில் எந்தவித நன்மைகளும் நடக்கலன்னு நினைக்கிறவங்களும் நம்முடைய தலையெழுத்தே இப்படிதான் போல என்று நினைத்து கஷ்டப்படுறவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அவர்களுக்கு உரிய காரிய வெற்றி என்பது சீக்கிரமாக கிடைக்கும். தலையெழுத்து மாறுவதற்குரிய வாய்ப்புகளும் உருவாகும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரமான காலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சொல்லணும். அப்படி அந்த நேரத்தில் சொல்ல முடியாதவங்க மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு சொல்லலாம். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் கணக்கு வைத்து தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீபத்தை பார்த்தபடியே இந்த மந்திரத்தை சொல்லணும். இது ஒரு பீஜாட்சர மந்திரம்ங்கிறதுனால இதனால நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என்றும் முழு மனதோடு சொல்லும் பொழுது அதற்குரிய ஆற்றலை நம்மால் உணர முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. நேர்மறை ஆற்றலை தன்னுள்ளே உணர்ந்தவர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை விரைவிலேயே விலக்கியும் வைப்பார்கள் என்றும் அவர்கள் செய்யக்கூடிய காரியத்தில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மந்திர வழிபாட்டை செய்யும் பொழுது அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்கணும். அதோடு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து செய்வது இன்னும் நல்லது. உங்களுக்கு எந்த சித்தரை பிடிக்குமோ அந்த சித்தரை நீங்க மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு siddhar இருக்காங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்று எந்த siddhar உகந்தவர் என்பதை அறிந்து அந்த சித்தரை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை முதல் நாளில் எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறீங்களோ அதே நேரத்தில் தான் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் சொல்லணும். மந்திரம் ஓம் சிங் ரங்கு அங் சிங். மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை முழு மனதோடு சித்தர்களை நினைத்து கொண்டே சொல்பவர்களுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகமாகும், காரிய வெற்றி உண்டாகும், நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை நிச்சயம் அமையும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.